டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்திலையும் திமுகவினுடைய திருட்டுத்தனம் அம்பலமாகி இருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவை தூங்க விட மாட்டாரு போல. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அனுமதி அளிக்க கூடாதுன்னு கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம்தான் மதுரை மக்கள் தன்னெழுச்சியாக கிளிர்த்தெழுந்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராடுறாங்க. வேற வழி இல்லாம அந்த மக்களிடம் சென்று நாங்க, மூர்த்தி அமைச்சர் சொல்றாரு, நாங்க ஆய்வுக்கே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு. பாருங்க, நல்ல அரசாங்கம் இல்ல. ஒரு மக்கள் இது பல்லுயிர் வாழக்கூடிய வாழ்விடம், இதுல டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாதுன்னு போராட்டம் நடத்தின உடனேவே நாங்க ஆய்வுக்கு கூட அனுமதிக்க மாட்டோம்னு இந்த திராவிட மாடல் அரசு சொல்லிடுச்சுங்க. பாராட்ட வேண்டிய விஷயம் தானே. ஆனா இது பாராட்ட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அனுமதி கேட்டு விண்ணப்பித்ததே இந்த திமுக அரசு தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெளியான இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாள் நாளிதழில் இது குறித்தான செய்தியுமே கூட வந்திருந்திருக்கு. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பல்லுயிர் வாழக்கூடிய ஒரு பசுமையான ஒரு மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் முயற்சி மேற்கொள்ளுது. இதற்கு அனுமதி கேட்டது தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு. இப்ப பல்டி அடிச்சு பேசுறதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்திய தாக்கம். பசுமநாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கத்தை இந்த பகுதியில அமைக்க கூடாது என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்த காரணத்தினால அந்த மக்கள் நிலை அறிந்து நிலை உணர்ந்து போராட்ட களத்துல இறங்கிய காரணத்தினால இன்னைக்கு பின்வாங்கி இருக்கு இந்த திராவிட மாடல் திமுக அரசு. ஆனா நல்லவங்க மாதிரி வேஷம் போடுறீங்க, அப்படியே டங்ஸ்டன் சுரங்கம் ஆய்வுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப எதுக்குங்க அனுமதி கேட்டீங்க? கிணறு வெட்ட ரசீது கேட்டது எதுக்குங்க? கிணறு வெட்ட ரசீது கேட்டது எதுக்கு? திமுகவுடைய தூக்கத்தை உண்மையாலுமே பாமக பாழாக்கிட்டு தான் இருக்காரு. தொடர்ச்சியா எதிர்கட்சி வேலையை எடப்பாடி பழனிசாமி செஞ்ச மாதிரி தெரியல. எட்டி பார்க்கிற தூரம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியவே காணும். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய துரோகத்தை அத்தனையும் பட்டியலிட்டுட்டு வருது, இதை தீர்வும் கண்டுட்டு வருது. பாட்டாளி மக்கள் கட்சி இதை குறித்தான கண்டனத்தை வெளிப்படுத்தலைன்னா இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் கூட அங்க வந்து வந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
பல்லுயிர் வாழக்கூடிய பகுதி, மக்கள் வாழ்விட பகுதி. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, போன வாட்டி திமுக அதை குறிப்பிட்டு கூட கேட்டிருக்கு, இது சோசியோ எக்கனாமிக் ரீஜியன், மக்கள் புழங்கக்கூடிய பகுதி, மக்கள் வாழக்கூடிய பகுதி, பல்லுயிர் வாழக்கூடிய பகுதி, இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பகுதி, ஆனாலும் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டது திமுக திராவிட மாடல் அரசு தான். இன்னைக்கு பின்வாங்கி இருக்கிறதும் திமுக திராவிட மாடல் அரசு தான். இதெல்லாம் சாதித்த பாட்டாளி மக்கள் கட்சியைத்தான் நாம பாராட்டுறதே கிடையாது. இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள்லாம் இதை வெளிக்கொண்டு வர வரணும்னு வச்சுங்க, இந்நேரம் என்ன ஆயிருந்திருக்கும்? சுரங்கத்திற்கான அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கும், அங்க சுரங்கம் தோண்டப்பட்டிருக்கும், பலரும் அந்த லஞ்ச பணத்தை வாங்கிக்கிட்டு வைத்து நோப்பிட்டு கிளம்பி இருந்திருப்பாங்க.